ஆடியா கூதிரா பையா கொட்டாய் மகன் இப்பதானே மணி பேசி விட்டு போறோம். நாரி முட்டுவாங்க.
அந்த ரெண்டு கிடிகளாக பந்தளிக்க அந்த ரெண்டு கிடிகளாக பந்தளிக்க கண்டவர் கடிகளாக மண்டலத்தில் யாரும் மணியறிந்திருக்கவே வேண்டிய சபையலாடி சென்றார்கள் குடும்பம்.
ஆமாம்.
ஏய்
அது முதலத்தை ஓடாடியா ரூபமாயனே. ஐயா முதலத்தை ஓடாடியா ரூபமாயனே. ஐயா மாதமா மாதத்தால் அந்த மணி பூஜை கண்டனே. ஏய் ஐயா மாதமா மாதத்தால் அந்த மணி பூஜை கண்டனே. ஐயா மச்ச ரூப பண்ணவா நாக ரூபமானவா. ஐயா மச்ச ரூப பண்ணவா நாக ரூபமானவா. ஐயா குட்டியாய் இருந்தால் அந்த முத்தெடுத்து நின்றவா. ஐயா கட்டியாய் இருந்தால் அந்த முத்தெடுத்து நின்றவா. ராம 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 ராமனே.
இங்கேதாங்கிற எங்க போன மகாராஜா?
விட்டு
என்ன என்ன என்ன
ஐயோ நீ போட்டதை புடுங்கு புடுங்க.
அக்கா அக்கா
வரலையா?
அக்கட்ல யாருக்கு அக்காலத்துல யாருக்கு
ஏய் திருமணா, அது புடுங்கம்மா, போய் புடுங்க பாரு, போய்
வா சீக்கிரம் புடுங்கு.
மகாராஜா, நான் செத்து போயிருவேன்.
டே பகவதி, டே மகாராஜா போட்டது புடுங்கு.
ஏண்டா அப்படி வாடா, அப்படி இப்படி நின்றா புடங்கிற மாறா இப்ப. ஏய் புடங்கலாமா?
புடுங்களா?
அது ஃபர்ஸ்ட் இப்படி அடி நின்று.
ஏய் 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 திக்குல
ஏண்டா ஏண்டா
ஏய்
குதிங்கடா.
ஆ வரலையா?
வரலடா.
இப்ப புடங்கிற மாறா நானு.
ஏய் ஏய் என்ன? ஏய் டேய் டேய் தேவடியா பசங்களா, கீறு போட மாட்டாங்கடா.
ஏண்டா? ஏய் ஏய் இப்படிடா இப்ப புடங்கிற மாறா வெயிடா நீ கப்புனு.
என்னமோ கீறு இப்படி இப்படி போடுறான் கீறு. புடிடா. ஏய் ஏய் ஐயோ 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 ஐயோ
ஆ
சுத்திக்க பாருடா.
ஏய் இப்ப வரலடா.
ஏய் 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 வரலையாடா?
செத்துருடா.
இந்த பக்கம் நீ பிடிச்சுக்கோ. ஏய் இப்படி வாடா, ஏய் இப்படி வாடா.
எப்படியாடா?
அந்த பக்கம் நெஞ்சு மேல காலை வச்சுக்கோ, புடக்கிறதுக்கு வசதியா இருக்கும்.
டேய் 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 யா டேய்
ஏய் இது வரல, உள்ள அடிச்சு விடலாமா? அட்ரா
ஐயோ டேய் டேய் தேவடியா பையா.
ஏ அட்ரா அடி அடி அடி.
ஏய் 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 அது
என்ன பண்றீங்க?
மகாராஜா அது புடங்கணுங்க, புடங்கவே முடியல, அதான் உள்ள அடிச்சு விட்டுடலாம்.
ஆ ஆ
புட்ல அடிச்சாலும் போக மாட்டேங்குது மகாராஜா.
பகவாதி. ஆ
வந்துருங்க வந்துருங்க.
இப்படி புடங்கணுங்க பாரு,
ஏ
ஆ ஆ
வரல. இந்த பக்கம் அடிச்சா இந்த பக்கமான வருமானம் அடிச்சிருக்கிறது.
மகாராஜா, யாரு நீ போட்டது யாராலே புடுங்க முடியல.
ஏண்டா? ஆ புடுங்க முடியலையா?
நீ ஃபர்ஸ்ட் புடுங்கு,
உன்னை அடிக்கூடாதுன்னு பாக்குற.
நீ புடுங்கு.
இந்த புடுங்குற பாரு, இந்த புடுங்குற பாரு.
ஏய் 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 மகாராஜா பரவாயில்ல, நல்லா புடுங்குற நீ கூட.
போனால் பாகட்டும். என்ன சபை?
யா இல்ல இல்ல, பாதி பேர் தூங்குற சபை.
மாபெரும் மக்கள் சபை. தூங்கினா தூக்கிட்டு வர்றா நைட்டெல்லாம் மாமா ஆட்ட மாட்டாங்க.
ஆ
அப்படி மாபெரும் மக்கள் சபை சபை முன்பதாக வந்திருக்கிறேன்.
வந்திருக்கிறியே யாரு?
நான் யார்? என் நாட்டை சேர்ந்தவன். என்னுடைய பெயர் என்ன? எப்பேற்பட்ட குலத்தில் வந்தவன் என்று விளக்கம்.
ஏய் இங்க பாரு, பள்ளிக்கெல்லாம் கீழே விழுந்து போகும்.
ஏண்டா
இதெல்லாம் தெரியாது என்னத்துக்கு என்னத்துக்கு வந்த?
நான் அடிக்கூடாதுன்னு பாக்குறேன், நான் அடி வைக்கிறேன்.
உள்ள இருந்து தெரிஞ்சு தானே வரணும் நீ.
ஆமா, தப்பு செய்யாத அடிக்கூடாது.
ஆ நான் செய்யல.
நீ இப்ப எதுவும் தப்பு செய்யல. ஆமா,
ஆமா, எல்லாம் இவன் புடிச்சு போடுவான்.
பேசுவியா?
பேசுவியா?
ஏ பேச மாட்டான், பேச
பேசுவியா?
ரெண்டு ரெண்டா கேக்குது.
மாட்டான்.
ஏய் ஏண்டா மகாராஜா அடிக்கிறது ஒரு ஒண்ணு, ஆனா கேக்குறது சவுண்டு யார் ரெண்டு ரெண்டா வருது?
ஆ
இல்ல டபுள் சூத் அவனுக்கு, டபுள் சூத்தா.
இந்த டபுள் சுத்து காமிக்கிறீங்களா பாரு.
ஆ
இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று.
ஆ
கேமரா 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 மட்டும்.
முன்னுறா டே பா டே பா.
டேய் டேய் அது டபுள் இல்லடா தாயலி. உன்ன மாதிரி பப்புடிங்க இன்னொருத்தன் அவனுக்கு அடி விழுறது இன்னொரு சவுண்டு கேக்குது.
இன்னொருத்தங்கிறான்டா.
என்ன எங்கடா பாரு அவன்
ஏ அங்க
அவன் கொட்டான அவன் எங்க அவன் வர்றான் அவனை டக்கு தடக்கடா.
இரு இரு பார்க்குறான். ஏ பூரா பிளாட் ஆகிட்டுக்கிறான்டா. இரு ஆ இரு இப்போ பார்க்குறான்.
அவன் எங்க தம்பிட்டாங்க.
ஏய் யாரம்மா என்ன பண்ற?
திருப்படியா திருப்படி
என்ன பண்றேன்னா
திருப்பி அடிங்க,
என்ன பண்ணும்?
ஓ ஆ இன்னொரு சவுண்டு என்னன்னு சவுண்டு கேட்டியா?
அடிக்கணுமா திருப்பியா? என்ன சவுண்டு?
எங்க தம்பி கேட்டு இருந்து வர்ற சவுண்டு.
என்ன பண்ணும் இப்ப?
ஆ அடிக்கணும்
என்ன பண்ணும்?
திருப்பி அடி.
திருப்பி அடியா.
அந்த திருப்பி.
ஏய் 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 அவன் தான் சொல்றானே திருப்பி அடிக்கிற பாருங்க.
நீங்க தானே சொன்னப்ப திருப்பி அடினா.
அட சாட்டியை பிடிச்சி இன்னொரு முறை ஒன்ஸ் மோர் அடின்றது.
போனால் மகட்டம் யார் என்ன விளக்கம் தெரியுமா?
ஏய் நீ சொன்னால் சொல்றது சொல்ற, உக்காந்துக்கிறவங்க சொல்லுமாண்ணா. ஏம்மா இப்போ ஷிஃப்ட்டு மாற்றிக்கங்க. ஏன்னு கேளு. பாதி நேரம் உக்காந்து நல்லா ஆட்டு மாற்றுனுக்குறீங்க. இன்னைக்கு படுத்துக்கோங்க, படுத்துக்கிறவங்க எழுப்பி விடுங்க.
அப்படி யார் என்ன விளக்கம் சொல்லுவனே, செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
ஏய் சொல்லுங்க. ஆஹா கேட்கின்றேன்.
வா வா.
ஐயோ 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 அம்மாடா.
ஏ ஏலா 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 ஏலம்மா
நீ நீ ஓலா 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 ஓலாம்மா.
ஏ அண்டங்கக்கா.
டேய் தாயலி, இன்னைக்கு எல்லாம் வீட்டுல இருக்கிற கூட ஆட்டம் பார்க்கட்டும். நாங்க லைவ் வீடியோ போட்டா சொல்லிட்டு வர நியாயமா?
நான் தரல காசு கொண்டு போய் டக்குன்னு குளிக்கல.
இங்க பாரு, வீட்டுல இருந்தே கூட வீடியோ பாத்துக்கலாம் இப்பெல்லாம்.
ஆமா ஆமா.
கோகுல கண்ணன் நாடக சபா யூடியூப் சேனல் போட்டா
தினேஷ் வாத்தியார்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தினேஷ் வாத்தியார் பப்புனு பையன் தினேஷ் யூடியூப்ல வருவான்.
மயில வரும்.
அப்படி என்னுடைய குலம் என்ன?
ஏய் என்ன சந்திரகுலம்?
விலையில்லாத சந்திர குலம். சந்திர குலத்திலே என் தாத்தா உலகம் என்ற உத்தமர், ஐவர் ராஜாக்கள்.
ஆமாங்க. ஏய் உத்தமாரு. ஏய்
ஐவர் ராஜாக்கள் நடுப்பிறந்தவர் யார்?
யாரு?
அர்ஜுனராஜன்.
ஆமாங்க, தாத்தா அர்ஜுனராஜன்.
அவர் எங்க தாத்தாடா அர்ஜுனராஜன்.
ஆமாங்க.
அவருக்கு பிள்ளையா?
இல்லையார்?
அவருக்கு பிள்ளை புலேந்திரன்.
ஏய் புளியாந்திரன்.
அவருக்கு பிள்ளை.
ஏய் எங்க கொட்டை எடுத்ததா கொட்டை எடுக்காதா?
ஏண்டா நான் இதை பத்தி எதுவுமே சொல்ல என்ன சொல்றது நான் இதுக்கு?
புளியங்க புளியங்கன்றே நீதான்.
புலேந்திரன், புலேந்திரன்.
ஆ சரி, இப்போ வந்துருச்சு.
என் தந்தையார் தெரியுமா?
யாரு?
புலேந்திர மன்னனுக்கும் எங்க அம்மா, எங்க அம்மா கலந்தார்.
ஆமாங்க, உங்க அம்மா. எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா.
ஆ
ஏய் ஏய் ஏய்
கண்ணாடி கண்ணாடி ஓடிக்கிறா.
ஆடாங்க,
ஏய் கண்ணை வண்டி போச்சுன்னா காலை சுண்ணே வாங்கி குடிக்க நீ.
கண்ணாடி ஓடிச்சு தானே போய் தாயில அங்க வெடிச்சு போயிடுற நீ.
இதே பிச்சை எடுக்கணும் பாவம். அப்படி புலேந்திர மன்னனுக்கும் எங்க அம்மா கலந்தாரி அம்மையா.
எங்க அம்மா. ஏய் உங்க அம்மா கலந்துனே கேட்டும்.
ஆமாடா, கலந்தாரி.
உங்க அம்மா வந்து பூரா கலக்கிற வேலை தான்.
எங்க அம்மா யாரு?
உங்க அம்மா
கலந்தாரி.
அதே கலந்தாரி.
ஆ, இது எப்படி வருது? கலந்தாரி அம்மனுக்கும் பிள்ளையாக பிறந்த என்னுடைய பெயர், என்னுடைய பெயர் சின்ன அர்ஜுனன்.
என்ன என்ன சின்ன அர்ஜுனனுக்கு, சின்ன அர்ஜுனனுக்கு
டேய் என்ன டேய், பேரதெல்லாம் சொல்லாத, பேரை மட்டும் சொல்லு.
நீதான் சொன்ன சொன்னியா சொன்னியா.
சின்ன அர்ஜுனன், சின்ன அர்ஜுனன்.
சின்ன அர்ஜுனன் வாழ்க.
அது பணமா இருங்க, அடி பணமா
சரி ஓம் சார்
எங்க அடிக்கிறது? எங்க அடிக்கிறது? எங்க அடிக்கிறது இருக்கும்? இப்ப பேசுவியா?
சொல்லுங்க. ஓம் சார், ஓம் சார்.
ஆ, திருப்பியும் உன்னை பார்த்தாலே பாவமாக இருக்கு. அப்படி
என்ன என்னை அடிக்கிறவங்க அம்மா சிலுக்குடா.
அப்ப கூட தாங்க மாட்டான்.
சொல்லுங்க. ஏய் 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 சேத்து போயின்னா சுண்ண கூட ஆட்டம் ஆட முடியாது இன்னைக்கு.
டேய் டேய், என்ன மாதிரி ஆயிரத்தி எட்டு பப்புனு
கூட.
நீ இல்லைன்னா இன்னொருத்துக்கிறான்டா.
உருவாக்குறீங்க.